Hi friends, இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான கத்திரிக்காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, தக்காளியும் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்படி கட் பண்ணிக்கலாம் கத்திரிக்காவை. தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வெள்ளைப்பூண்டு, வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு தேங்காய், ஜீரகம், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் போட்டு நல்லா அரைச்சிருவோம். குழம்பு மிளகா பொடி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகா பொடி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. 2 ஸ்பூன் குழம்பு மிளகா பொடி எடுத்து வச்சுருக்கேன். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்து வச்சுருக்கேன். கரைச்சி அதை தனியாக எடுத்துருவோம். நாங்கள் எப்படி தாளித்து விட்றதுன்னு பார்த்துடலாம். எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு வெடித்ததும் வெந்தயம் போடுவோம். அதில் கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அதில் வெந்தயத்தை போட்டுடலாம். வெங்காயத்தையும் போட்டுருவோம். வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலையும் மூணையும் போட்டுருவோம். போட்டு நல்லா வணக்கிட்டு நல்லா வணங்கிடுச்சு. கத்திரிக்காய் போட்டுடலாம். அதில் கத்திரிக்காயும் போட்டு நல்லா வணக்கிடுவோம். அது நல்லா வணங்கட்டும். இந்த சட்டியில் குழம்புக்கு கலக்கி வச்சிடலாம். வாங்க குழம்புக்கு கலக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்ப்போம். சட்டி எடுத்துக்கலாம். முதல்ல சட்டி எடுத்து அதில் புளித்தண்ணியை ஊற்றிடுவோம். அரைச்ச தேங்காயும் ஊற்றிடலாம். தக்காளி அரைச்சி வச்சதும் ஊற்றிடலாம். எடுத்து வச்சுருக்க பொடிகளையெல்லாம் போட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். கத்திரிக்காய் வணங்கிருச்சு. அதையும் மிக்ஸ் பண்ண தண்ணியில் அதை போட்டுடலாம்.
நல்லா கலக்கி அடுப்பில் நல்லா கொதிக்க விடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. மிளகா வாசமெல்லாம் போட்டோம். மிளகா வாசம் போகும்போது ஒரு துண்டு வெல்லம் போட்டுடலாம். நல்லா கொதித்து குழம்பு ரெடியாகி எண்ணெய் மிதந்து வந்துடுச்சுங்க. குழம்பு தாளித்து விட்டுறலாம். கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கத்திரிக்காயிலே நிறையா சைஸில் குழம்பு வைக்கலாங்க. எண்ணெய் கத்திரிக்காய் வேறு, இந்த கத்திரிக்காய் இது பெருசாக இருக்குது, அதனால் நான் சாதாரண புளிக்குழம்பு வைக்கிற மாதிரி வச்சுட்டேங்க. சூப்பராக இருக்குது, செஞ்சு பாருங்கள். சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.